கண்ணில் நீர் சீதை நின்ற நிலை கண்ணில் தெரிகிறது அண்ணன் கொண்ட துயர் தம்பி லட்சுமணன் எங்கில் எழுகிறது கண்ணில் நீர் பெருக சீதை நின்ற நிலை கண்ணில் தெரிகிறது அண்ணன் கொண்ட துயர் தம்பி லட்சுமணன் எங்கில் எழுகிறது அது பாசம் பாசமன்றோ இது வேஷம் வேஷமன்றோ அது பாசம் பாசமன்றோ இது வேஷம் வேஷமன்றோ அவன் பிள்ளை அல்லவோ இந்த ராஜ பார்த்து தங்க துறை ஏழை அல்லவா தம்பி என்று நம்பி அவன் உன்னை உண்மை வரத்தான் தந்தை என்றும் தன்னை நினைத்தான் அது உனக்காக வாட்ட உள்ள அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் உன்னை